அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் காவல் மகிமையானவைகளின் மேல் எல்லாம் உண்டாயிருக்கும். அவர் உன்னை சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து உன் நடுவில் அவர் மகிமையாயிருக்கிற தேவன். உன்னை இரவும் பகலும் உன்னை காத்து கொள்ளுகிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னை சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து உன்னை இரவும் பகலும் காப்பாற்றுகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமனகதர போது ரீகந்தலகாது நமோ கபலகுந்தனகாதி நீமனகதலபோ தியாலதலகாந்து நீமா கபலகதரியாந்து ரீமனகதர போது ரீமனகாலதலபோ ரீமா கபோர தார போது ரீஹந்தன மாது நீஷபரகதர போக்கபலகுந்தனகதனமோ தீமானகதலபோ ஷபலகுதுர போரத ரிஹாந்து ரீமனகதலபோது நீ மாக்கமான கந்தனமோ நிகாலதலபோ ஷபாலகாந்து நீமே கபோலகாலதி ரியாக்கபாரகாதரபோ திகாந்தனபோது நீமை கபரகதரபோ கபோலகானதனமோ கதிரிஹாந்தனமோ நிஷபரதரகாந்து ரீமாக்க போரகால திரியாக்க பரகதரபோ தீஹந்தலகாது நமோ கபோலகாலத நீ கபானி ஹந்து நீ மனகதலபோ. நான் உன்னை காப்பாற்றி அடிக்கடி உனக்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் உன்னை சேதப்படுத்தாதபடிக்கு உன்னை இரவும் பகலும் காத்து கொள்ளுகிற தேவனாயிருக்கிறேனே. நீ மனாலதர ஹந்துரி மனகதரபோ துரி மனகதலபோ. நான் உன்னை சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து உன் நடுவில் நான் மகிமையாயிருக்கிறேனே. ரீமநாதர போக்க போர ஹந்து ரீமனகோலதர பாஷப ரகதர போக்கதுரியாந்தரபோ தி மீனி காலதர ஹந்துரி மனகதலபோ. உன்னை காக்கிற தேவனாகிய நான் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லையே. ரீமானதரபோ ஷப ரகதுரிஹாந்துரி மனகதரபோ. பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்தாதபடிக்கு உன் பக்கத்திலே நிழலாயிருந்து உன்னை காத்துக் கொள்ளுகிற தேவனாயிருக்கிறேனே. நீ மானதரபோ ஷபா ரகுந்தூரி மனகதரபோ. உன் பக்கத்திலே 1000 பேரும் உன் வலது புறத்திலே 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாதபடிக்கு நான் உன்னை காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறேனே. நீ மனகாலதர ஹந்துரி மனகதலபோ. உன் வழிகளிலெல்லாம் உன்னை காத்து கொள்ளும்படி உனக்காக தூதர்களுக்கு கட்டளை கொடுக்கிற தேவனாயிருக்கிறேனே. நீ மனகாலத ரீகந்தலஹோதன மாக்கபலகு தூரியாலதலபோ ரீமானதரபோ ஷபாலகாந்துரி மனகதலபோ ரீமாக்கபோ ரகாரது ரியாக்கரி தீரிஹந்துரி மனகதலபோ. ஒருபோதும் நீ பயப்படாதிருப்பாயாக. நீ மனாலதலகந்து நீ மனகதனமோ எதுவும் உன்னை சேதப்படுத்துவது இல்லை. நீ காலகதுரி மனகதலபோ. உன் வழிகளை எல்லாம் நீ என்னிடத்தில் ஒப்பு கொடுப்பாயாக. உன்னை முழுமையா என் சித்தத்திற்கு அர்ப்பணிப்பாயாக.
ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து உன் நடுவிலே மகிமையாயிருந்து உன்னை காத்து கொள்ளுகிற தேவன். மகிமையானவைகளின் மேலெல்லாம் தேவனுடைய காவல் உண்டாயிருக்கும். இரவும் பகலும் அவர் உன்னை காப்பாற்றுகிற தேவன். உன்னை காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்தாதபடிக்கு உன் பக்கத்திலே நிழலாயிருந்து உன்னை காத்து கொள்ளுகிற தேவன். அவர் உன்னை காப்பாற்றுகிற தேவன். அடிக்கடி உனக்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் உன்னை சேதப்படுத்தாதபடிக்கு இரவும் பகலும் உன்னை காத்து கொள்ளுகிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ ஒருபோதும் பயப்படாதிருப்பாயாக. உன் பக்கத்திலே 1000 பேரும் உன் வலது புறத்திலே 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகுவதில்லை என்கிறார். உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படிக்கு உனக்காக தூதர்களுக்கு கட்டளை கொடுப்பேன் என்கிறார். நீடித்த நாட்களால் உன்னை திருப்தியாக்குவேன் என்கிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன் பக்கத்திலே நிழலாயிருந்து இரவும் பகலும் உன்னை சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து உன்னை காப்பாற்றுகிற தேவன். தேவனிடத்தில் உன்னுடைய வழிகளை நீ ஒப்பு கொடுப்பாயாக. அவருடைய சித்தத்திற்கு உன்னை முழுமையாய் அர்ப்பணிப்பாயாக. ஒருபோதும் பயப்படாதிருப்பாயாக. இதோ இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ராஜ்யத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய், இதோ அவர் உன்னை திக்கற்றோராய் விடாதபடிக்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ ஒரு ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த வேளையில கூட உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. இரவும் பகலும் உம்முடைய பிள்ளைகளை சுற்றிலும் அக்னி மதிலா இருந்து உம்முடைய பிள்ளைகள் நடுவில் மகிமையா இருக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளை இரவும் பகலும் காப்பாற்றுகிற தேவனே, மகிமையானவைகளின் மேலெல்லாம் உம்முடைய காவல் உண்டாயிருக்க செய்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் திக்கற்றோராய் விடாதபடிக்கு உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரியாலதர போது ரீகந்தலகாதுர போ கபோரஹாதர மாக்கதி ரீமனகதரபோ தீமனகலதர போஷப லகுது ரமானதி ரீகந்தலகாது நமோ கபோலகதலபோ திகானத நமோ கபலகுந்தனகாது நேமி கபரகதர போது ரீகலகதலபோ ரீமனகதல போஷப லகுந்தரகாது ரீமே கபரகதரபோ திகாலதல போஷப லகுந்தலகோதன மாக்கபர ஹுந்தனி ஹானதனமோ தீகலகலதர போஷபரகதர போக்கபர குதூரி மனகதலபோ ரிஹாலதர பாதுரி ஹந்துரி மனகதலபோ திகாலதல போஷப ரகதுர போலதர ஹந்துரி மனகதல போதுரி ஹந்தரகதனமோ தீகலகதல போஷப லகுதூர மனகதூரி ஹந்துரி மனகதல போதுரி மனகதலபோ ரிமோகபோ ரஹாந்துரி மனகதரபோ. ஆம் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை அப்பா காப்பாற்றி தகப்பனே, அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு தகப்பனே ஒரு சேதமும் வராதபடிக்கு அடிக்கடி தண்ணீர் பாய்ச்சி தகப்பனே இரவும் பகலும் அவர்களை காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளை காப்பாற்றுகிற தேவனாகிய நீர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லையே. பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உம்முடைய பிள்ளைகளை சேதப்படுத்தாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளுடைய பக்கத்திலே நிழலாயிருந்து உம்முடைய பிள்ளைகளை காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒத்தாசை செய்கிற தேவனாயிருக்கிறீரே. ரீமானதர போஷபா ரகுந்தரகாதரபோ தீமனகலதர போஷபா லகுந்துரிஹானதனமோ ரீமாக்கபோ ரகாந்துரி மனகதல போக்கரதுரியானதனமோ. உம்முடைய பிள்ளைகளை சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்தப்பா அவர் நடுவில் மகிமையாயிருக்கிற தேவனாயிருக்கிறீரே. மகிமையானவைகள் மேலெல்லாம் உம்முடைய காவல் உண்டாயிருக்குமே அப்பா. அன்று இஸ்ரவேல் ஜனங்களை பகலிலே மேகஸ்தம்பத்தினாலும் இரவிலே அக்கினி ஸ்தம்பத்தினாலும் வழிநடத்தின தேவனாகிய நீரப்பா இன்றும் உம்முடைய பிள்ளைகளை பகலிலும் இரவிலும் தகப்பனே எதுவும் சேதப்படுத்தாதபடிக்கப்பா உம்முடைய பிள்ளைகள் நடுவிலே மகிமையா இருந்து தகப்பனே அவர்களை சுற்றிலும் அக்கினி மதிலா இருந்து தகப்பனே உம்முடைய பிள்ளைகளை காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகள் பக்கத்திலே 1000 பேரும் அவர்கள் வலது புறத்திலே 10,000 பேரும் விழுந்தாலும் அப்பா உம்முடைய பிள்ளைகளை அணுகாதபடிக்கு காத்துக்கொள்கிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுடைய வழிகளெல்லாம் அவர்களை காக்கும்படிக்கு உம்முடைய தூதர்களுக்கு கட்டளை கொடுக்கிற தேவனாயிருக்கிறீரே. நீடித்த நாட்களால் உம்முடைய பிள்ளைகளை திருப்தியாக்குகிற தேவனாயிருக்கிறீரே. நீ மனாலதர போஷபா ரகந்துரி மனகதலபோ தியாலதலபா துரி ஹந்துரி மனகதலபோ. ஆம் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் தகப்பனே ஒருபோதும் எதை குறித்தும் எந்த சூழ்நிலையிலும் தகப்பனே பயப்படாதபடிக்கு ராஜா தங்களுடைய வழிகளை உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கிற பிள்ளைகளாய் உம்முடைய சித்தத்திற்கு தங்களை முழுமையாய் அர்ப்பணிக்கிறவர்களாய் உம்முடைய வருகை மட்டும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. அவர்களை பயமுறுத்துகிற எல்லா பிசாசின் தந்திரங்கள் சூழ்நிலைகள் இப்பொழுது இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளை விட்டு வெளியேறி செல்வதாக. நீமா கபரோ தாரா ஷப ரதுரி யாந்தரபோ தீக்கமன கதரபோ கபல ஹூதுரி ஹாந்தனமோ ரீம நகதலபோ துரீம நகலதலபோ ஷபர ஹுந்து நீம நகதலபோ ரீமா நாதுரபோ கபர கதூரி யாலதரபோ. என் தேவனின் பக்கத்தில் நிழலா இருக்கிறார் என்று எதுவும் உன்னை சேதப்படுத்தாதபடிக்கு என்னை காப்பாற்றுகிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்று தகப்பனே அப்பா எதை குறித்தும் பயந்து போகாதபடிக்கு உம்முடைய கரத்திலே தங்களை முழுமையாய் அர்ப்பணிக்கிற பிள்ளைகளாய் உம்முடைய வருகை மட்டும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுகிற தயவுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே.
இந்த கடைசி கால எல்லா தீமைகளுக்கும் ஆபத்துகளுக்கும் விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் காப்பாற்றுவீராக தகப்பனே. அப்பா, இயற்கையின் சீற்றங்களினால கடைசி கால தீமைகளினால பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு என் தேவன் இரக்கம் செய்யுங்கப்பா தகப்பனே. தங்களுடைய உறவுகளை உடைமைகளை இழந்து தவிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு என் தேவன் ஒரு விசையாய் அவர்களை கண்ணோக்கி பாருங்கப்பா. நீர் இரக்கம் செய்யும்படிக்கு காத்திருக்கிற தேவன் அல்லவா, மனதுருகும்படி எழுந்தருளுகிற தேவன் அல்லவா. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களை ஒரு விசையாய் கண்ணோக்கி பாருங்க, மனதுருகுவீராக, இரக்கம் செய்வீராக தகப்பனே. இந்த கடைசி கால அடையாளங்கள் அத்தனையும் ராஜா உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்று உம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லுகிறதை ராஜா ஒவ்வொரு ஆத்மாக்களும் உணர்ந்து கொள்ளட்டும் அப்பா, விசுவாசிக்கட்டும் தகப்பனே. உணர்வற்ற இருதயங்கள் அப்பா உம்முடைய நாமத்தினாலே உணர்வடைவதாக. குருடாயிருக்கிற மனக்கண்கள் உம்மாலே அப்பா தகப்பனே, ஹல்லேலூயா தகப்பனே, வெளிச்சம் அப்பா பிரகாசிக்கட்டும் தகப்பனே. உம்முடைய வெளிச்சம் உம்முடைய பிள்ளைகளுக்குள்ள பிரகாசிக்கட்டும் அப்பா. குருடாயிருக்கிற மனக்கண்கள் உம்மாலே திறக்கப்படட்டும் அப்பா. ஒவ்வொரு தேசங்களிலும் இன்னும் அதிகமாய் உம்முடைய நாமம் எழுந்தருளப்படுவதாக, உம்முடைய நாமம் உயர்த்தப்படுவதாக, உம்முடைய வல்லமை தகப்பனே வெளியரங்கமாவதாக, உம்முடைய வார்த்தையின் வல்லமை பிரசித்தமாவதாக அப்பா. 24 மணி நேரமும் தகப்பனே ஒவ்வொரு தேசங்களும் உம்மையே நோக்கி பார்க்கிற தேசங்களாய், ஒத்தாசை ஒரு பர்வதமாகிய உம்மையே நோக்கி பார்க்கிற தேசங்களாய், உம்மையே துதிக்கிற தேசங்களாய், உம்மையே ஆராதிக்கிற தேசங்களாய், உம்முடைய வார்த்தையை தியானிக்கிற தேசங்களாய், உம்மை நோக்கி தங்களுடைய விண்ணப்பங்களை ஏறெடுக்கிற தேசங்களாய் உம்முடைய வருகை விட்டு காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. சகலவிதமான இயற்கையின் சீற்றங்களுக்கு அப்பா தீமைகளுக்கு விலக்கி ராஜா கிருபையாய் ஒவ்வொரு தேசங்களையும் குடும்பங்களையும் ஆத்துமாக்களையும் என் தேவன் காத்து கொள்ளுவீராக தகப்பனே. ஒருவராயினும் அப்பா பயந்து போகாதபடிக்கு, சூழ்நிலைகளை பார்த்து கடைசி கால தீமைகளை பார்த்து பயந்து போகாதபடிக்கு தகப்பனே, என் தேவனின் பக்கத்திலே நிழலாயிருக்கிறார், என்னை இரவும் பகலும் என்னை காப்பாற்றுகிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்று தகப்பனே உம்மிடத்திலே தங்களுடைய வழிகளை ஒப்புக் கொடுக்கிறவர்களாய், உம்முடைய சித்தத்திற்கு தங்களை முழுமையாய் அர்ப்பணிக்கிறவர்களாய், இதோ உம்முடைய பிள்ளைகளை திக்கற்றோராய் விடாதபடிக்கு உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற உம்மையே சந்திக்க ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.